அது ஒரு குளிர்ந்த காலை பொழுது. மும்முரமாக நடைபயிற்சியில் ஈடுபட்டிருந்தான் அந்த இளைஞன். எப்போதும் போன்ற ஒரு சாதாரணமான நாள். எதையோ அவனுக்குள் தீவிரமாக யோசித்தவாறே நடந்து கொண்டிருந்தான். திடீரென காலில் குத்திய முள், ச்ச்சீஸ், அப்பா, என்ன இது? என்றவாறே குனிந்து தனது கால்களில் வலி தந்த இடத்தை பார்த்தவனுக்கு அதிர்ச்சி. இரண்டு தடங்கள் அருகருகே முள் குத்தியது போல் சற்று நீண்டு பார்த்தால் சட்டென ஊர்ந்து சென்று கொண்டிருந்தது ஒரு விசப்பாம்பு. அதிர்ச்சியிலிருந்தவனுக்கு உச்சிக்கு ஏறியது கோபம். உடனே அந்த பாம்பை துரத்தினான். வழியில் ஒரு குச்சையோ கம்பையோ எடுத்துக்கொண்டு ஓடினான். தலைக்கேறிய கோபத்துடன் போட்டி போட்டுக் கொண்டிருந்தது உடலுக்குள் பாம்பின் விஷம். ஆனால் அதை எண்ணுவதாக இல்லை அவன். கோபம். தீங்கு ஒன்றும் செய்யாதவனை, உருவத்தில் பெரியவனை, உயிரில் மதிப்பு மிகுந்தவனை அந்த பாம்பு கடிப்பதா? தான் யார் என்பதை காட்டிவிட வேண்டும். கோபம் வேகம் இன்னும் எடுத்தான். பாம்பு செடிகள் நிறைந்த புதரை நோக்கி சரசரவென மின்னல் வேகமாய் ஊர்ந்தது. பார்வையின் நின்று மறைந்தது. விடுவதாக இல்லை இளைஞன். புதரிலும் வெறியோடு தேடினான். அவன் மேல் நியாயம்தான். அவனை கடித்தது பாம்பின் தவறுதான். அதை பதிலுக்கு தண்டிக்க அவன் தேடுவது நியாயம்தான். உண்மையில் பாம்பு செய்தது சிறு தவறுதான். கோபத்தால் இளைஞன் தனக்குத்தானே செய்து கொள்ளும் செயலை விட. கதையின் நீதி: தடைகளோடு மோதுவதல்ல வாழ்க்கை. அதை தடை என்று புரிந்து மனதினின்று எறிந்துவிட்டு வெற்றியை நோக்கி ஓடுவது மட்டுமே வாழ்க்கை. கோபமும் மோதலும் வாழ்வையும் வாழ்வின் வெற்றியையும் சிறுகச் செய்துவிடும்.